2026 bjp கூட்டணி, NDA கூட்டணியின் சார்பாக முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடியை ஏற்க மறுக்கும் modi. modi தமிழக வருகையின் போது எடப்பாடியை 10ஓடு 11ஆக கருதிய modi. desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. amitshah வை edappadipalanisamy 4 மாதங்களுக்கு முன்பாக சந்தித்த போது amitshah போட்ட ட்வீட், எக்ஸ் தளத்தில் போட்ட பதிவு, தமிழகத்தில் NDA ஆட்சி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. அதே தான் 3 தடவை amitshah சொன்னார். கடைசியாக ஆங்கில பத்திரிகை ஒன்று சொல்லும்போது அதே தான் சொன்னார். ஆனால் இப்போ edappadipalanisamy கடுமையாக மறுப்பு தெரிவிக்கிறார். bjp கூட்டணியெலாம் நாங்கள் ஏமாளி அல்ல. இத்தனைக்கு இப்போ எடப்பாடிக்கு இருக்கிற ஓட்டு பர்சன்டேஜ் admk ரெட்டலைக்கு 19 தான், 20% நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியது. ஆனால் அதில் சில சிக்கல்கள் வந்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணசாமி வாங்கிய வாக்குகள் மற்றும் எஸ்டிபிஐ முபாரக் வாங்கிய வாக்குகள் 2 பேர் ரெட்டையில் தான் இருந்தாங்க. 1% லெஸ் பண்ண விட 19% வாக்குகள் தான். அந்த மாதிரி இருக்கும்போது இவர் 19% வாக்குகள் வைத்து முதலமைச்சர் வேட்பாளர் அவர் சொன்னாலும், நரேந்திர modi நேற்று 2 நாட்கள் தமிழக சுற்றுப்பயணத்தில் திருச்சி விமான நிலையத்தில் அவர் வரும்போது பல பேர் வரவேற்பு கொடுத்தார்கள். திமுகவின் சார்பாக தங்கம் தென்னரசு அமைச்சர், அதுக்கடுத்து எடப்பாடி, GK வாசன்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் மிக முக்கியமான விஷயம், இதை ஃபோட்டோ எல்லாத்தையும் போட்ட நரேந்திர modi welcome to dignitaries மொத்தமாக போட்டிருக்கார். திமுக அமைச்சர்கள் எடப்பாடி, GK Vasan எல்லாரையும் ஒரே தளத்தில் தான் போட்டிருக்கார். சாதாரணமாக இருந்தால் என்ன பண்ண, அவர் தான் எடப்பாடி தான் NDAக்கு தலைவர், அவரது கட்சி தான் தலைமை. அப்படி இருக்கும்போது எடப்பாடிக்கு முதலில் மதிப்பளித்து அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னா எடப்பாடி கூட வந்து அதை தனியாக modi எக்ஸ் தளத்தில் போட்டிருக்கணும், போடலை. 10ஓட 11 மாதிரி டிக்னிட்டரிஸ் போட்டிருக்கார். ஸ்டேட் மினிஸ்டர் GK Vasan, அவர் கட்சிக்கு நம்ம என்ன இருக்குன்னு சொல்ல முடியும்? அவர் எடப்பாடி எல்லாரையும் ஒரே தளத்தில் தான் வைத்திருக்காருன்னா என்ன அர்த்தம்? எடப்பாடியை தனிப்பட்ட முறையில் மீட் பண்ணும்போது மீட் பண்ணார், மனுலாம் வாங்கினார், அது வேறு. ஆனால் இந்த விஷயத்தில் அவர் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்க மறுக்கிறார். மேலும் bjp பலத்திற்கு ஏற்ப சீட்டுகளை விரும்புகிறார் என்றும் புரிகிறது. இதுதான் நிதர்சனம். அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் இருந்தால் bjp is not a ஏமாளி எடப்பாடி ஸ்டைல்லையே. அவர்கள் அவர்களுக்குரிய வாக்கு சதவீதம், அதுக்கேற்ற சீட், பல விஷயங்கள் எதிர்பார்ப்பார்கள். மேலும் எடப்பாடி தலைமையிலேயே நம்பியிருந்தால் இந்த கூட்டணி ஜெயிக்கிறதும் கஷ்டம். ஏன்னா தென் மாவட்டங்களில் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் வருது எடப்பாடிக்கு எதிராக. இந்த போன்ற விஷயங்கள் நடப்பது bjp தமிழகத்தில் வலுவாது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி. தேசிய கட்சி வலுவாவது பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.